Hi friends, welcome to Jaya's Garden. இங்கே பாருங்க, அவரைக்காய் அவரைக்காய் வீட்டில் லாங் பீன்ஸ் பறித்து வச்சது இருக்குங்க, அவரைக்காய் இருக்குதுங்க, கத்திரிக்காய் இருக்குதுங்க, வேறு என்ன இருக்குது, இப்படி கொஞ்சம் எல்லா காயும் இருக்கிறனால நாளைக்கு அவியல், புடலங்காய் இருக்குதுங்க. இதெல்லாம் போதுமே, எல்லாத்தையும் போட்டு நாளைக்கு ஒரு அப்புறமா வழுதுணங்காய் இருக்குதுங்க. ஸோ எல்லாத்தையும் போட்டு நாளைக்கு ஒரு அவியல் வச்சிட வேண்டியதுதான். பருப்பை மட்டும் கடைஞ்சிட்டு அவியல் வச்சு சாப்பிட்டுட்டோம்னா அவியலையே போட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம், அட்டகாசமாக இருக்கும். அதுவும் நம்ம வீட்டு காய்கறிகள் அவியல் பண்ணும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? பண்ணியிருக்கீங்களா? நான் அடிக்கடி அவியல் பண்ணுவேன். வாரத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் கூட அவியல்லாம் பண்ணுவேன். அந்த அவியல் வந்து வீட்டில் உள்ள காய் வச்சு பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பண்ணலைன்னா பண்ணிவிடுங்க. அதுவும் இந்த அவரைக்காயெல்லாம் கடையில் வாங்கும்போது லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும்ல, நம்ம வீட்டில் உள்ளது இனிக்கும். அது கத்திரிக்காய், வழுதுனங்காய், நெய் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், இதெல்லாம் வந்து அவியலுக்கு அட்டகாசமான சுவை. அம்மோ, திடீர்னு பார்த்து பயந்துட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க. ஏங்கடா இவங்களுக்கு அடர்த்தி ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கு கொண்டாட்டம் தான். நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்ம தெரியாமல் அவங்க பக்கத்தில் போயிட்டோம் அப்படின்னா தபார்னு குதித்து ஓடுவாங்க பாருங்கள். நம்ம அதுக்குள்ளே என்னம்மா பயந்தடித்து ஓடி வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வரைக்கும் பறிச்சிருக்கேன். பாய்.